யாரிடம் கவனமாக இருக்க வேண்டும்? எல்லோரிடமும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான உண்மை. ஆனால் சிலரிடம் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. முதலாவதாக, வார்த்தைகளை ஆயுதமாக பயன்படுத்துபவர்கள். சிலர் நேரடியாக தாக்க மாட்டார்கள், ஆனால் அவர்களின் வார்த்தைகள் மிகவும் ஆபத்தானவை. அவர்கள் எப்போதும் உங்களை பற்றி எதிர்மறையாக பேசுவார்கள். உங்கள் தன்னம்பிக்கையை சிதைக்க முயற்சிப்பார்கள். இவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். இரண்டாவது, சுயநலவாதிகள். இவர்கள் எப்போதும் தங்கள் நலனை மட்டுமே சிந்திப்பார்கள். உங்களுக்கு உதவ மாட்டார்கள். ஆனாலும் தேவைப்படும் போது மட்டும் உங்களை தேடி வருவார்கள். இவர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, பொறாமைக்காரர்கள். பொறாமை கொண்டவர்கள் உங்கள் வெற்றியை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உங்கள் சாதனைகளை பாராட்டுவதை விட குறைகளை கண்டுபிடிப்பதில் கவனம் செலுத்துபவர்கள். அவர்களின் பொறாமை உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடும். நான்காவது, ரகசியமாக குற்றம் சாட்டுபவர்கள். இவர்கள் நேரடியாக எதுவும் பேச மாட்டார்கள். ஆனால் உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி தவறான தகவல்களை பரப்புவார்கள். இது உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் தீங்கு விளைவிக்கும். இந்த நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருந்து உங்கள் மன ஆரோக்கியத்தையும் அமைதியையும் பாதுகாக்க வேண்டும்.